ஹலோ மக்களே, இன்னைக்கு நம்ம தி பேக்கேஜ்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ரிலீஸ் ஆன ஒரு தாய்லாந்து நாட்டு படத்தை பார்க்க போறோம். இயற்கையா உருவான ஒரு வைரஸ் பூமியில இருக்கிற எல்லா உயிரினத்து மேலையும் பரவி படுவேகமா அழிக்க ஆரம்பிக்க அதுல மனுஷங்க மட்டும் ஜாம்பிகளா மாற ஆரம்பிக்கிறாங்க. இந்த பேண்டமிக் சுச்சுவேஷனுக்கு அப்புறம் மிச்சம் இருக்கிற மக்களுக்கு உணவுக்கான எந்த ஒரு வளமும் பூமியில இல்லாம போறப்ப அதுக்கு சொல்யூஷனா சில விஞ்ஞானிங்க ஒரு புது வகையான தாவரத்தை கண்டுபிடிச்சு அதோட உதவியால சர்வே பண்ணிக்கிட்டு அந்த வைரஸுக்கு எதிரான ஒரு மாத்து மருந்தை கண்டுபிடிக்கிறதுக்கு ரொம்ப தீவிரமா முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்க பல ஆபத்துகளை தாண்டி இவங்களுக்கும் இவங்க ஆராய்ச்சிக்கும் தேவையான அத்தியாவசிய பொருட்களை டெலிவரி பண்றதுக்காக சாமானிய மக்களுக்கு ராணுவ பயிற்சிலாம் கொடுத்து ரைடர்ஸா யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த ரைடர்ஸும் உணவுக்கு பதிலாக அவங்க கண்டுபிடிச்ச அந்த தாவரத்துக்காக உசுர பணைய வச்சு இந்த வேலையை ரொம்ப சின்சியரா பார்த்துக்கிட்டு இருக்கும்போது ஃபைனலா பல கலவரங்களுக்கு அப்புறம் அந்த வைரஸுக்கான ஒரு சொல்யூஷனும் கிடைக்குது. ஆனா அது சம்பந்தப்பட்ட அந்த பேக்கேஜை விஞ்ஞானிங்க இருக்கக்கூடிய இடத்துக்கு டெலிவரி பண்றதுக்குள்ள நம்ம படத்தோட ஹீரோயின் எந்த மாதிரியான சவால்களை சந்திக்கிறா அப்படிங்கிறது தான் இந்த படத்தோட ஒன்லைனர். ஸோ சேனலுக்கு புதுசா வரவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம தி பேக்கேஜுங்கிற இந்த படத்தோட கதைக்குள்ள போகலாம். இந்த கதையோட ஓப்பனிங் சீன் ஒரு வாய்ஸ் ஓவர்ல இருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது. இந்த பூமியில கிட்டத்தட்ட எட்டு மில்லியனுக்கு மேல மக்கள் வாழ்ந்துகிட்டு இருக்கோம். ஆனா நம்ம யாருமே நாம வாழ்ந்துகிட்டு இருக்கிற இந்த பூமியை பத்தி கொஞ்சம் கூட கவலைப்படுறதே கிடையாது. ரிசோர்ஸ்ங்கிற பேர்ல நாம இந்த பூமியை நாளுக்கு நாள் மாசுபடுத்திக்கிட்டு இருக்கிற ஒவ்வொரு நொடியும் பூமியோட வெப்பம் கொஞ்சம் கொஞ்சமா அதிகமாகிட்டே இருக்கு. இதோட விளைவா பனிமலைகள் உருகிறது, எரிமலைகள் கொந்தளிக்கிறது, காடுகள் தீப்பிடிச்சு எரியறதுன்னு பல விதங்கள்ல இயற்கை நம்மளை வான் பண்ணியுமே தொடர்ந்து நாம அதை கண்டாமினேட் பண்ணிக்கிட்டே இருக்கிறதுனால ஒட்டுமொத்த மனித இனமும் ஒரு மிகப்பெரிய பிரச்சனையை சந்திக்க போகுதுன்னு இந்த வாய்ஸ் ஓவரை முடிக்கிற அதே நேரம் யாரோ ஒரு சயின்டிஸ்ட் இயற்கையா உருவான ஒரு புதுவித வைரஸை ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறத காட்டுறாங்க. ஆரம்ப கட்டத்துல இந்த வைரஸ் மற்ற உயிரினங்கள் மேல படுவேகமா பரவ ஆரம்பிச்சு அப்படியே மனுஷங்க பக்கம் வரப்ப அழிக்கிறதுக்கு பதிலாக ஜாம்பி மாதிரியான ஒரு பயங்கரமான மான்ஸ்டர்ஸா மாத்தி விட்டுட அதோட வேகத்தால ஒரே வருஷத்துல மொத்த உலகமும் கொலாப்ஸ் ஆகி உணவுக்கு தேவையான எந்த ஒரு சோர்ஸுமே இல்லாம போகுது. அதுக்கப்புறம் எஞ்சி இருந்த மக்கள் அவங்க சர்வே பண்ணணுங்கிறதுக்காக பிளான்டெக்ஸ்ங்கிற ஒரு மரபணு மாற்றப்பட்ட புது வகையான தாவரத்தை கண்டுபிடிச்சு அதை வளர்க்கணுங்கிறதுக்காகவே அங்கங்க வேர் ஹவுஸை பில்ட் பண்ணி ரொம்ப பாதுகாப்பா அந்த வைரஸுக்கு எதிராக போராடிக்கிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட மனித இனம் தொண்ணூறு சதவீதம் அழிஞ்சு போன இந்த சூழ்நிலையில எஞ்சி இருக்கிற சர்வைவர்ஸுக்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு நம்பிக்கை வைரஸுக்கு எதிராக ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய விஞ்ஞானிங்க மட்டும்தான். ஸோ அவங்கள உயிரோட வச்சுக்கணும்னு வெளியே இருக்கிற ஆபத்துகளை தாண்டி அவங்களுக்கு தேவையான இந்த பிளான்டெக்ஸ் தாவரத்தையும் கூடவே ஆராய்ச்சிக்கு தேவையான பொருட்களையும் அவங்க கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதுக்காக சாமானிய மக்களுக்கு ராணுவ பயிற்சியெல்லாம் கொடுத்து ரைடர்ஸா யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்க இவங்க கொண்டு போற அந்த பேக்கேஜுக்குள்ள இருக்கிற தாவரத்துக்காக வெளியே வைரஸால பாதிக்கப்படாத பசியோட சுத்திக்கிட்டு இருக்கிற மக்களால அங்கங்க இந்த ரைடர்ஸ் தாக்கப்படுறத காட்டுறாங்க. பட் அதையும் தாண்டி நம்ம சர்வைவர்ஸ் விஞ்ஞானிகளுக்கு தேவையான இந்த பேக்கேஜை தொடர்ந்து டெலிவரி பண்ணிக்கிட்டு இருக்கும்போது அவங்க ஒரு பக்கம் கடுமையா போராடி அந்த வைரஸுக்கு எதிராக ஜீ பண்ணுங்கிற ஒரு தற்காலிக மருந்தை கண்டுபிடிக்க அதை பார்த்ததுக்கு அப்புறம் மனித இனத்தை காப்பாற்ற முடியுங்கிற இவங்க நம்பிக்கை இன்னும் கொஞ்சம் அதிகமாகுது. பட் இவங்களோட நம்பிக்கைக்கு ஆப்படிக்கிற விதமா எந்த லேப்ல அந்த தற்காலிக மருந்தை கண்டுபிடிச்சாங்களோ அந்த லேபுக்குள்ளேயும் எவனுக்கும் அந்த வைரஸ் பரவி அங்க ஒரு கலவரம் நடக்கிற மாதிரி காட்டுறாங்க. இந்த சம்பவத்தை கொஞ்சம் கரெக்டா நோட் பண்ணிக்கோங்க. இப்ப அப்படியே அங்க கட் பண்ணி கரண்ட் டைம்ல என்ன நடக்குதுன்னு பார்த்தா எவனோ ஒரு ரைடர் ஒரு வேர் ஹவுஸுக்கு வந்து அவன் கொண்டு வந்த பேக்கேஜை டெலிவரி பண்ணிட்டு ரிட்டர்ன் போறப்ப திடீர்னு ஒரு ஜாம்பி பயப்பல இவன் மேல பாஞ்சி இவன் கழுத்தை கடிச்சு வச்சிரா அவனை போட்டு தள்ளிட்டு அடுத்த செகண்டே அந்த ஜீ பண்ணுங்கிற தற்காலிக மருந்தை இன்ஜெக்ட் பண்ணிக்கிறான். இதுக்கப்புறம் வந்த இடத்துக்கு இவன் ரிட்டர்ன் போறப்ப இங்கதான் இன்னொரு முக்கியமான விஷயத்தை நமக்கு காட்டுறாங்க. அது என்ன மேட்டர்னா, இந்த மாதிரி வெளியே போயிட்டு வரக்கூடிய ரைடர்ஸ் யாராவது வைரஸால பாதிக்கப்பட்டுட்டா அதால மொத்த வேர் ஹவுஸுக்குமே பிரச்சனை வரும்ல, அதனால அதை கண்டுபிடிக்கிறதுக்காகவே ஒரு வித்தியாசமான பிரேஸ்லெட்டை கண்டுபிடிச்சிருக்காங்க. ஒன்ஸ் அவங்க கையில இந்த பிரேஸ்லெட்டை மாட்டி விட்டாலே அவங்க உடம்புல வைரஸ் இருக்கா இல்லையாங்கிற விஷயம் தெரிஞ்சு போயிடும். இப்ப இங்க இருக்கிறவங்களும் அதே மெத்தட்ல இவன் கையில அந்த பிரேஸ்லெட்டை மாட்டி விட்டு ஆள் பாதிக்கப்பட்டிருக்கான்னு கண்டுபிடிச்சி இவனை சுட போறப்ப அந்த பையன் உசுருக்கு பயந்து நான் இன்னும் மாறல, உங்ககிட்ட ஜீப் இருந்தா கொடுங்கன்னு ரொம்ப கெஞ்சறான். அதை பார்த்துட்டு இவங்களும் அவனை கொல்ல முடியாம கொஞ்சம் தயங்கும் போதே ஆள் கொஞ்சம் கொஞ்சமா ஜாம்பியா மாற ஆரம்பிக்க சடனா அவன் தலையில புல்லட் இறங்கி ஆள் மண்டையை போட்டுறான். யாரா சுட்டதுன்னு அப்படியே கேமராவை திருப்பி பார்த்தா இங்கதான் நம்ம படத்தோட ஹீரோயினை காட்டுறாங்க. ஆக்சுவலா நம்ம ஹீரோயினும் இவனை மாதிரி ஒரு ரைடர் தான். அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இந்த வைரஸ் பயங்கர தீவிரமா பரவ ஆரம்பிச்சப்ப இவ ரொம்ப பயந்து போய் ஏதோ ஒரு பில்டிங்குள்ள அங்க இங்கன்னு சுத்திக்கிட்டு இருக்க அப்ப இவளோட லவ்வர், அதாவது நம்ம படத்தோட ஹீரோ தான் இவளை காப்பாத்தி அங்க இருந்து கூட்டிட்டு போய் கொஞ்சம் ஆறுதலா பேசிக்கிட்டு இருந்திருக்கான். அதுக்கப்புறம் அங்கிருந்து இவங்க ரெண்டு பேரும் தப்பிக்க பார்க்கும்போது சில சாம்பிங்க விரட்ட ஆரம்பிச்சதும் ஆளுக்கு ஒரு பக்கமா பிரிஞ்சு போய் கண்ணு முன்னு தெரியாம ஓடிக்கிட்டு இருக்க அந்நேரம் ஒரு டோரோட அந்த பக்கம் அவனும் இந்த பக்கம் நம்ம ஹீரோயினும் லாக் ஆயிருக்காங்க. அப்ப ஹீரோயின் எவ்வளவோ முயற்சி பண்ணியும் அந்த டோரை ஓபன் பண்ண முடியாம போக கடைசி வரை உன் கூட இருப்பேன்னு சத்தியம் பண்ண, ஆனா என்னால அதை ஃபாலோ பண்ண முடியல, அட்லீஸ்ட் நீயாவது உயிரோட இருன்னு அவன் சொன்னதும் இவளும் வேற வழி இல்லாம பயங்கரமா அழுதுகிட்டே அங்க இருந்து போறப்ப ஹீரோ இருக்கிற பக்கம் நிறைய ஜாம்பிஸ் வர மாதிரி காட்டி அப்படியே அங்க கட் பண்றாங்க. இப்ப கரண்ட் டைம்ல இந்த ரைடர் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிற நம்ம ஹீரோயின் கூட ஒரு அசிஸ்டன்டோட வழக்கம் போல ஏதோ பேக்கேஜை டெலிவர் பண்றதுக்காக ஒரு லேப் இருக்கிற ஏரியா பக்கம் வரும்போது அந்த இடத்துல பாதுகாப்புக்கு இருந்த கார்ட்ஸ்லாம் ஆல்ரெடி செத்து போய் பொணமா கிடக்க அவங்க சாப்பிடறதுக்காக வச்சிருந்த பிளான்டெக்ஸ் தாவரம், அது கூடவே எமர்ஜென்சிக்காக வச்சிருந்த அந்த ஜீப்பனுங்கிற தற்காலிக மருந்து, கூடவே கம்யூனிகேஷனுக்காக வச்சிருந்த சில பொருட்கள் எல்லாம் காணாம போயிருக்கவும் இதெல்லாம் தற்செயலா நடந்த மாதிரி தோணலன்னு கூட வந்த அசிஸ்டன்ட் அந்த இடத்த செக் பண்ண சொல்றா. உடனே அவனும் வேற பக்கம் போய் செக் பண்ணி பாக்குறப்ப அந்த இடத்துல ஏற்கனவே சில ஜாம்பிங்கெல்லாம் சுத்திக்கிட்டு இருக்க செத்தவங்க யாருமே கடிபட்டு சாகாதப்ப இதுங்கெல்லாம் இங்க எப்படி சுத்திக்கிட்டு இருக்குன்னு யோசிக்கும் போது யாரோ இந்த வேர் ஹவுஸை காலி பண்ணணும்னு பிளான் பண்ணி இங்க இருந்தவங்களை கொன்னுட்டு ரைடர்ஸுக்கு டவுட் வராம இருக்கணும்னு இந்த ஜாம்பிங்களை உள்ள விட்டுருக்காங்கன்னு தெல்ல தெளிவா புரிஞ்சுக்கிறா. இதை கேட்ட அந்த அசிஸ்டன்ட்டுமே நீ சொல்றது சரிதான், நம்மளை தவிர இங்க வேற யாரோ இருக்காங்கன்னு சொல்றப்ப இவங்களுக்கு பின்னாடி ஒரு மர்ம ஆசாமி இவங்களை போட்டு தள்ளுறதுக்காக கையில கன்னோட ரெடியா இருக்கான். இப்ப அந்த மர்ம ஆசாமி இவங்களை சுட பாக்குறப்ப குறி மிஸ் ஆனதும் ஹீரோயின் படக்குன்னு ஒரு இடத்துல கவர் எடுத்து அவனோட முகத்தை பார்த்துட அவனை பிடிக்கலாம்னு பார்த்தா அதுக்கு டைம் கொடுக்காம ஃபயரிங் சவுண்டை கேட்டுட்டு ஜாம்பிங்கெல்லாம் ஒரு பக்கம் பயங்கரமா அட்டாக் பண்ண ஆரம்பிக்குது. இதால இப்ப அந்த மர்ம ஆசாமி இந்த கேப்பை யூஸ் பண்ணி அங்க இருந்து எஸ்கேப் ஆயிர இவங்க ரெண்டு பேரும் அந்த ஜாம்பிங்க கிட்ட மாட்டிக்கிட்டு படாத பாடுபடுறாங்க. ஹீரோயின் என்னதான் காட்டுத்தனமா சுட்டாலும் எரும மாட்டுல மழை பெஞ்ச மாதிரி அதுங்க பாட்டுக்கு திரும்ப திரும்ப எந்திரிச்சு வந்து கட்டிச்சு குதற பாக்குறப்ப அதுங்களோட மூர்க்கத்தனத்தை தாங்க முடியாம கையில கத்தி எடுத்து சகட்டு மணிக்கு கிழிச்சு தள்ளுறா. கூடவே அந்த அசிஸ்டன்ட்டும் ஜாம்பிங்களை புரட்டி போட்டு ரத்தம் தெறிக்க தெறிக்க ரொம்ப கொடூரமா போட்டு தள்ள ஒரு வழியா பல கட்ட போராட்டத்துக்கு அப்புறம் அங்க இருந்து தப்பிச்சு இவங்களோட மெயின் வேர் ஹவுஸுக்கு வந்து சேர்றாங்க. இங்க வந்ததும் வழக்கம் போல அங்க இருக்கிறவங்க இவங்க ரெண்டு பேரும் இன்ஃபெக்ட் ஆயிருக்காங்களான்னு அந்த பிரேஸ்லெட்டை போட்டு செக் பண்ணி பாக்குறப்ப ரெண்டு பேருக்குமே கிரீன் சிக்னல் தான் காட்டுது. ஆனா அந்த அசிஸ்டன்டோட முகம் மட்டும் கொஞ்சம் கலவரமா இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. இதுக்கப்புறம் ஹீரோயின் இவங்க பாசை பார்த்து இவ போன அந்த வேர் ஹவுஸ் தாக்கப்பட்டிருந்த விஷயத்த சொல்லும்போது ஏற்கனவே இந்த மாதிரி அடுத்தடுத்து நிறைய வேர் ஹவுஸ் அழிக்கப்பட்டிருக்கும் போல, எதனால இப்படி எல்லாம் நடக்குதுன்னு புரியாம மனுஷன் ஒரு பக்கம் காண்டாகிறாரு. அப்ப நம்ம ஹீரோயின் அந்த இடத்துல கிடைச்ச ஒரு ஹார்ட் டிரைவை கொடுக்கும்போது செஞ்ச வேலைக்கான சம்பளமா இவளுக்கு ஒரு பிளான்டெக்ஸ் தாவரத்தை கொடுத்து அனுப்ப அப்படியே அங்க கட் பண்ணி ஹீரோயினோட போன அந்த அசிஸ்டண்ட்டை தான் காட்டுறாங்க. ஆக்சுவலா அங்க நடந்த கலவரத்துல இந்த பையன் ஜாம்பிங்க கிட்ட கடி வாங்கி இருந்திருப்பான் போல. உண்மை தெரிஞ்சா போட்டு தள்ளிடுவாங்கன்னு யாருக்குமே தெரியாம ரகசியமா அந்த ஜீ பண்ணுங்கிற தற்காலிக மருந்தை தனக்குத்தானே இன்ஜெக்ட் பண்ணிக்கிறான். இங்க ஹீரோயின் கொடுத்த அந்த ஹார்ட் டிரைவை பாஸ் ஒரு பக்கம் ஓபன் பண்ணி செக் பண்ணி பார்க்கும்போது ஏதோ package number nineteen thirty டூவால வைரஸுக்கான வேக்சினை ப்ரொடியூஸ் பண்ண முடியும்னு விஞ்ஞானிங்க பதிவு பண்ண தகவல் இருக்கா. அதை பார்த்ததும் குப்புன்னு வேர்த்து போய் அந்த பேக்கேஜ் இருக்கிற வேனுக்கே போய் அதுக்குள்ள இருந்த ஒரு பெட்டியை ஓபன் பண்ணி பாக்குறப்ப மனுஷன் அப்படி அதுல என்னத்தை பார்த்தாருன்னு தெரியல. அடுத்த செகண்டே அந்த பெட்டியை சீல் பண்ணிட்டு விறுவிறுன்னு அங்கிருந்து கிளம்ப அப்படியே அங்க கட் பண்ணி கத்தி வீசி பிராக்டிஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிற நம்ம ஹீரோயினை காட்டும்போது இந்த இடத்துல புது ரைடரா சேர்ந்திருக்கக்கூடிய டின்னுங்கிற ஒரு முக்கியமான கேரக்டரை காட்டுறாங்க. இந்த டின் ஹீரோயின் அளவுக்கு திறமசாலிலாம் இல்ல. இந்த வேலைக்கு புதுசா சேர்ந்த ஆர்வத்துல ஹீரோயின் பிராக்டிஸ் பண்றத ரொம்ப மிரண்டு போய் பார்த்துக்கிட்டு இருக்கும்போது படக்குன்னு இவன் பக்கம் கத்தியை வீசி பயப்பட மிரள விட அந்த கத்தியை புடுங்க முடியாம புடுங்கி இவள மாதிரியே பண்றேன்னு ஹீரோயின் முன்னாடி மொக்க வாங்கவும் ஒழுங்கா பிராக்டிஸ் பண்ணு இல்லைன்னா அல்பாயுசுல போயிருவேன்னு மொக்க பண்ணிட்டு போறா. இதுக்கடுத்து அப்படியே கடிபட்ட அந்த அசிஸ்டண்ட்டை காட்டும் போது ஜீபனோட பவர் குறைஞ்சி வைரஸ் கொஞ்சம் கொஞ்சமா இவனுக்குள்ள பரவ ஆரம்பிச்சிருக்கும் போல. அடுத்த டோஸுக்கு அந்த ஜீபன் கிடைக்காம கம்ப்ளீட்டா அஃபெக்ட் ஆகி பக்கத்துல இருந்த இன்னொரு ரைடரை கடிச்சு அவனையும் ஜாம்பியா மாத்தி விட்டுறான். இவனால இப்ப இந்த வேற ஹவுஸும் அழிய போற விஷயம் தெரியாம ஹீரோயின் ஒரு பக்கம் ஹீரோ கூட இருந்த மெமரிஸ் எல்லாம் ரெக்கார்ட் பண்ண ஒரு வீடியோவை உட்காந்து ஜாலியா பாத்துக்கிட்டு இருக்க. ரெண்டு பேரும் ஏதோ ஒரு ரெஸ்டாரண்ட்ல இருக்கிறப்ப தூங்கிக்கிட்டு இருந்த ஹீரோவோட மூக்குல பேப்பரை விட்டு சேட்டை பண்ணி அதை ரெக்கார்ட் பண்ணி ஜாலி பண்ணிக்கிட்டு இருந்திருக்கா. அப்படி அவங்க சந்தோஷமா இருந்த அந்த சமயத்துல வைரஸால பாதிக்கப்பட்ட ஒரு பொண்ணு அந்த இடத்துக்குள்ள புந்து அங்க இருந்த மொத்த பேரையும் குதறி எடுத்திருக்க. அதெல்லாம் பார்த்து இப்ப இவங்க ஃபீல் பண்ணும்போதே அந்த அரவேக்காடு அசிஸ்டன்ட் பண்ண பஞ்சாயத்து பூதாகரமா வெடிச்சு வேற ஹவுஸ் முழுக்க அபாய ஒலி எழுப்புறாங்க. அப்ப இன்னொரு பக்கம் அந்த டின்னை காட்டும் போது இவனுக்கு பின்னாடி வந்த ஒரு சாம்பி இவனை போட்டு செம பெரட்டு பெரட்டி எடுக்க நல்ல வேலையா அந்த இடத்துக்கு நம்ம ஹீரோயின் வந்ததால கடிபடாம ஜஸ்ட் மிஸ்ல தப்பிக்கிறான். அப்ப அந்த சாம்பி பயங்கர வெறியாகி இவங்க ரெண்டு பேரையும் போட்டு படாத பாடுபடுத்த இப்படிதான் இல்லாம கண்டபடி குத்தி கிழிச்சு அதை கொடூரமா கொன்னுட்டு நேரா இவங்க பாஸ் கிட்ட போறாங்க. இப்ப இந்த வேற ஹவுஸும் தாக்கப்பட்டதுனால வேற ஒரு வேற ஹவுஸுக்கு போய் அங்க பாதுகாப்பா இருக்கலாம்னு பார்த்தா அந்த மாதிரி எந்த இடமும் இல்லைன்னு நம்ம பாஸ் இவங்க கிட்ட சொல்ல, அட பேக்கப்காவது ஆள் கூப்பிடுங்கன்னு டின்னு அவர்கிட்ட சொன்னதும் இதுக்கு மேல வேற ஹவுஸ்னு ஒண்ணு இருந்தா தானடா பேக்கப்க்கு ஆள் வருவாங்கன்னு சொல்றாரு. இதால டின்னு ஒரு பக்கம் கன்ஃபியூஸ் ஆகி இதுக்கு என்ன அர்த்தம்னு கேக்குறப்ப, அட பாவி இன்னுமாடா உனக்கு புரியல, நம்ம கிட்ட இருந்த கடைசி வேற ஹவுஸே இதுதான், இதுக்கு மேல நம்ம போறதுக்கு எந்த இடமும் இல்லைன்னு ஹீரோயின் அவனுக்கு புலி போட்டு விளக்க வேற ஹவுஸை பத்தி எல்லாம் இப்ப கவலைப்பட நேரம் இல்லைன்னு ஹீரோயின் கொண்டு வந்த ஹார்ட் டிரைவை அவ கையிலேயே திரும்ப கொடுக்குறாரு. நம்பர் நைன்டீன் தேர்ட்டி டூங்கிற பேக்கேஜ் மூலமா வைரஸுக்கான வேக்சினை தயாரிக்க முடியும்னு இந்த ஹார்ட் டிரைவ் மூலமா அவர் தெரிஞ்சுக்கிட்டாருல, அந்த ஒரு பேக்கேஜ் தான் அழிஞ்சு போன உலகத்தை மீட்டெடுக்க இருக்கக்கூடிய ஒரே வாய்ப்பு. சோ அதை இப்ப விஞ்ஞானிங்க இருக்கக்கூடிய ஏதோ ஒரு டென்ட்டுக்கு டெலிவரி பண்ணணுங்கிற பொறுப்பை இவங்க கையில கொடுத்து என்ன நடந்தாலும் எப்படியாவது இதை கொண்டு போய் சேர்த்துருங்கன்னு சொல்ல, அதெல்லாம் சரி பேசாம நீங்களும் எங்க கூடவே வந்துருங்கன்னு சொன்னா மனுஷன் ஆல்ரெடி அந்த வைரஸால இன்ஃபெக்ட் ஆயிருப்பார் போல. கடிபட்ட இடத்தை காட்டி சீக்கிரம் இங்க இருந்து கிளம்புங்கன்னு சொன்னதும் இவங்களும் வேக வேகமா அங்க இருந்து கிளம்புறாங்க. இவங்க கிளம்புன அடுத்த செகண்டே மனுஷன் தன்னைத்தானே சுட்டு சூசைட் பண்ணிக்க இவரோட சேர்த்து அந்த மொத்த வேர் ஹவுஸும் அழிஞ்சு போகுது. இதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேரும் அந்த பேக்கேஜ் இருக்கிற வேனோட ரொம்ப தூரம் டிராவல் பண்ணி போறப்ப திடீர்னு அந்த டின்னு வண்டியை நிப்பாட்டிட்டு அவன் பாட்டுக்கு வெளியே வந்து கொட கொடன்னு வாந்தி எடுக்க, ஒருவேளை இவனும் இன்ஃபெக்ட் ஆயிருப்பானோன்னு டவுட் ஆகி ஹீரோயின் சுட பார்க்கவும், ஏமா இது வெறும் டிராவல் சிக்கு தான், நீ பாட்டுக்கு சுட்டுக்கிட்டு போடாதன்னு ஆள் பயங்கரமா பீதியாகிறான். ஆனா அப்பயும் நம்ம ஹீரோயின் நம்ம சொல்றதுல நம்பிக்கை இல்லாம கையில கன்னோட வெறப்பா நிக்கவும் டக்குன்னு துணிமணியெல்லாம் அவுத்துக்கிட்டு வேணும்னா நீயே செக் பண்ணிக்கன்னு சொல்ல, அட கரும முடிச்சவனே ஒழுங்கா துணியை போடுறா, உன் கூடலாம் எப்படி டிராவல் பண்ண போறனோ தெரியலன்னு செம்ம காண்டாகிறா. அப்ப டின்னு இவகிட்ட பேக்கேஜை டெலிவரி பண்றதெல்லாம் ஓகே, ஆனா எங்க போய் டெலிவரி பண்ணணும்னு கேட்கும்போது ஹீரோயின்ட்ட அவளே சொந்தமா ரெடி பண்ண ஒரு மேப் இருக்கும். அந்த மேப்ல இவன் நோட் பண்ணி வச்சிருந்த ஒரு லேபை காட்டி இதே மாதிரி மெயின் ரோட்லயே போனோம்னா ரெண்டு நாள் அந்த இடத்துக்கு போய் சேர்ந்துடலாம். ஆனா இதுல இருக்கிற ஒரு சிக்கல் என்னன்னா இவங்களோட இந்த டிராவலுக்கு நடுவுல வெளியே பசியோட காட்டுமிராண்டித்தனமா சுத்திக்கிட்டு இருக்கிற மக்களாலையும் கூடவே அந்த ஜாம்பிஸாலையும் பிரச்சனை வராம இருக்கணும். சோ அந்த மாதிரி எந்த பிரச்சனையும் இல்லாத பட்சத்துல ரெண்டு மூணு நாள்ல போய் சேர்ந்துடலாங்கிற மாதிரி ஹீரோயின் சொல்ல, அப்படியே அங்க கட் பண்ணி இவங்க போக போறதா பேசிக்கிட்டு இருக்கிற அந்த லேபை காட்டுறாங்க. சாகறதுக்கு முன்னாடி நம்ம பாஸ் இந்த மாதிரி கடைசியா இருந்த அவங்களோட வேர் ஹவுஸும் இன்னும் கொஞ்ச நேரத்துல அழிய போகுதுங்கிற மெசேஜை ஒரு ஆடியோ மெசேஜா ரேண்டமா எல்லாருக்கும் சென்ட் பண்ணி விட்டுருக்கா. அதை இங்க இருக்கிற விஞ்ஞானிங்க கேட்டுக்கிட்டு இருக்கும்போது இன்னொரு பக்கம் ஸ்டார்டிங்ல நம்ம ஹீரோயினை கொல்ல பார்த்தா அந்த மர்ம ஆசாமியை காட்டுறாங்க. இவன் அந்த டைம்ல அங்க இருந்த மத்த பொருட்களோட சேர்த்து அங்க இருந்த ரேடியோவையும் ஆட்டையை போட்டு வந்திருக்கவும் அது மூலமா பாஸ் அனுப்பின மெசேஜ் இவனுக்கும் ரிசீவ் ஆகுது. பாஸ் அந்த மெசேஜ்ல வேற ஹவுஸ் அழிய போற விஷயத்தோட சேர்த்து ஹீரோயின் ஒரு முக்கியமான பேக்கேஜை கொண்டு வந்துட்டு இருக்கா பாத்தீங்களா, அந்த விஷயத்தையும் சொல்லி வச்சிருந்திருக்க. அதை கேட்டு இங்க இருக்கிற விஞ்ஞானிகள்லாம் ரொம்ப சந்தோஷப்படும் போது இன்னொரு பக்கம் அந்த மர்ம ஆசாமி வேக வேகமா அவன் இடத்த விட்டு கிளம்பிக்கிட்டு இருக்கான். இப்ப அந்த பக்கம் நம்ம ஆளுங்களை காட்டும் போது இவங்க அங்க இருந்து கிளம்பலாம்னு போறப்ப சாப்பாட்டுக்கு வழி இல்லாம வழிப்பறி பண்ணிக்கிட்டு இருக்கிற சில காட்டு மிராண்டிங்க இவங்களை பிடிச்சி லாக் பண்ணிடுறாங்க. இவங்களும் அவங்க கூட சண்டை போட்டா நமக்கு தான் ஆபத்துன்னு சைலண்டா சரண்டர் ஆகிறப்ப இவங்களோட பேக்கெல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு கடைசியா போய் வேனுக்குள்ள இருந்த அந்த பேக்கேஜையும் ஓபன் பண்றாங்க. அப்ப அந்த பேக்கேஜுக்குள்ள அப்படி என்ன இருக்குன்னு பார்த்தா ஆக்சிஜன் சப்ளை எல்லாம் கொடுத்து உசுரோட உள்ள ஒருத்தனை உட்கார வச்சிருந்திருக்க. அவனோட கையிலையும் இன்ஃபெக்ஷன் லெவலை கண்டுபிடிக்கிறதுக்கான அந்த பிரேஸ்லெட் இருக்கு. அதுவும் அவனோட உடம்புல வைரஸோட அளவு வெறும் நாற்பத்தொன்பது சதவீதம் மட்டுமே பரவி இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. இதெல்லாத்தையும் விட உள்ள இருக்கிற அந்த கேரக்டர் யார் என்னன்னு பார்த்தா அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே செத்து போனதா நினைச்சு இப்ப வர நம்ம ஹீரோயின் ஃபீல் பண்ணிட்டு இருக்கிற நம்ம ஹீரோ உள்ள உட்காந்துருப்பான் பாருங்க. கொய்யால இது மரணமான ட்விஸ்டா இருக்கும். இப்ப இந்த காட்டு மிராண்டிங்க அந்த பெட்டியை ஓபன் பண்ணதும் நாற்பத்தொன்பது சதவீதமா இருந்த வைரஸோட லெவல் ஒரு பர்சன்டேஜ் கூடி ஐம்பது சதவீதமா காட்ட அடுத்த செகண்டே நம்ம ஹீரோ கண் முழிச்சு அவங்க எல்லாரையும் போட்டு புரட்டி எடுக்கிறான். அப்ப முன்னாடி இருந்த இன்னொருத்தனும் ஆளுங்க அலறதை கேட்டு பின்னாடி வந்து பாக்குறப்ப அவனையும் பிடிச்சி செம்ம காட்டு காட்டி சங்க நெரிச்சு ரொம்ப கொடூரமா போட்டு தள்ள செத்து போனதா நினைச்சவன் இப்ப முழுசா வந்து நிக்கிறத பார்த்துட்டு ஹீரோயின் அப்படியே மிரண்டு போறா. இவன் உடம்புல அந்த வைரஸோட அளவு ஐம்பது சதவீதம் பரவி இருக்கிறதுனால ஒரு கண்ணு மட்டும் சிகப்பா இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. பட் இங்க பிரச்சனை என்னன்னா அந்த வைரஸோட பாதிப்பால இவனுக்கு பழசெல்லாம் சுத்தமா மறந்து போச்சு. ஹீரோயினை கூட யாரு என்னன்னு தெரியாம திரு திருன்னு முழிச்சிட்டு நிக்கவும் அழிவுக்கு முன்னாடி இவங்க ரெண்டு பேரும் ஒன்னா இருந்தப்ப வீடியோ எல்லாம் எடுத்து வச்சிருந்திருப்பால அதை காட்டி ஞாபகப்படுத்தலாம்னு பார்த்தா கேமரால வேற சார்ஜ் இல்லாம ஆஃப் ஆகி கிடக்கு. இருந்தாலும் ஹீரோயின் இதுக்கு பெருசா ஃபீல் பண்ணாம லேபுக்கு இவனை கொண்டு போயிட்டா அங்க இருக்கிறவங்க இவனை சரி பண்ணிடுவாங்கன்னு நினைச்சு விறுவிறுன்னு அங்கிருந்து கிளம்புறாங்க. இதுக்கப்புறம் இவங்களுக்கு தேவையான சப்ளைஸுக்காக பக்கத்துல இருந்த ஒரு கேம்புக்கு போறப்ப அந்த இடம் ஏற்கனவே அழிஞ்சு போயிருக்கு. அப்ப அங்க இருந்த ஒரு கண்ணாடியில நம்ம ஹீரோ அவனோட ஃபேஸை பாக்குறப்ப பழைய விஷயங்கள் கொஞ்சம் அரைகுறையா ஞாபகத்துக்கு வரவும் தலைக்குள்ள ஏதோ வினோதமான சத்தங்கள்லாம் கேட்டு தலைவலி தாங்க முடியாம பயங்கரமா துடிச்சுக்கிட்டு இருக்கான். அப்ப டின்னும் நம்ம ஹீரோயினும் அவங்களுக்கு தேவையான பொருள் ஏதாவது இருக்கான்னு தேடிக்கிட்டு இருக்கும்போது இதுக்கு முன்னாடி வந்த அந்த மர்ம ஆசாமி தூரத்துல இருந்து இவங்களை வேவு பார்த்துக்கிட்டு ஒரு ரிமோட் காரை இவங்க பக்கம் அனுப்ப அது நேரா நம்ம டின் கிட்ட வந்ததும் திடீர்னு அதுக்குள்ள இருந்து ஏதோ அலாரம் அடிக்க ஆரம்பிக்குது. அப்படி அதுல இருந்து சத்தம் வந்த அடுத்த செகண்டே சுத்தி ஏகப்பட்ட ஜாம்பிங்க வெறிகொண்டு இவங்களை அட்டாக் பண்ண வந்துகிட்டு இருக்க திடீர்னு ஹீரோ ஏதோ பேய் பிடிச்ச மாதிரி அதுங்களை தூக்கி போட்டு செம காட்டு காட்டவும் அதை பார்த்து ஹீரோயினே அரண்டு போறா. இவன் எப்பெல்லாம் இந்த மாதிரி அளவுக்கு மீறி கோவப்படுறானோ அப்பெல்லாம் இவன் பிரேஸ்லெட்ல அந்த வைரஸோட லெவல் ஒரு பர்சன்ட் அதிகமாகிற மாதிரி காட்டுறாங்க. அந்த மர்ம ஆசாமி எதனால இவங்களை கொல்ல பாக்குறான்னு தெளிவா புரியல. ஆனா அவன் பண்ண சேட்டையால தான் இந்த இடத்துக்கு ஜாம்பிங்க வந்திருக்குன்றது தெளிவா புரிஞ்சு போகுது. இப்ப இவங்க மூணு பேரும் ஜஸ்ட் மிஸ்ல அங்க இருந்து தப்பிச்சு ரொம்ப தூரம் டிராவல் பண்ணி போயிட்டு இருக்க பெட்ரோல் காலியாகி வேன் ஒரு இடத்துல டொக்கு போட்டுக்குவோம். அட கூறுகட்ட குக்கரு வண்டிக்கு பெட்ரோல் போடதாண்டா சொல்லி உன்னை அனுப்புனேன், ஏன்டா அதை பண்ணலன்னு ஹீரோயின் டின் மேல காண்டாகிறா. பட் அங்க இருந்த சுச்சுவேஷனுக்கு அவனையும் குத்தம் சொல்ல முடியாது. இது போக இப்ப இருட்டானதுனால நைட் இங்கேயே ஸ்டே பண்ணிட்டு விடிஞ்சதுக்கு அப்புறம் போலாங்கிற மாதிரி பிளான் பண்ண இங்கேயும் டின்ன காவலுக்கு நிக்க வச்சு அவனை பலிகடாவாக்கிட்டு ஹீரோயின் மட்டும் வேனுக்குள்ள போய் ஹீரோ கூட ஜாலியா கடலை போட்டுக்கிட்டு இருக்கா. இவ என்னதான் பழைய விஷயங்களெல்லாம் சொல்லி ஞாபகப்படுத்த பார்த்தாலுமே ஹீரோக்கு எதுவுமே ஞாபகம் வரல. ஆனா அப்படி இருந்தும் தன்னோட காதல உயிரோடவாது இருக்கானேன்னு நினைச்சு ஹீரோயின் ரொம்ப சந்தோஷப்படுறா. இதுக்கடுத்து அங்க கட் பண்ணி அப்படியே இவங்க போக போற அந்த லேபை காட்டும் போது ஆல்ரெடி நம்ம ஹீரோவோட பிளட் சாம்பிள் இந்த இடத்துல இருக்கும் போல அதை ஒரு ஜூனியர் எடுத்து கம்ப்யூட்டர்ல போட்டு செக் பண்ணி பாக்குறப்ப நம்மளோட பிளட்ல நைன்டி ஃபைவ் பர்சன்ட் வேக்சின் இருக்கிற விஷயம் தெரிய வந்ததும் அதை பார்த்துட்டு பயங்கரமா சந்தோஷப்படுறான். கூடவே மத்தவங்களுக்கும் இவங்க சீனியருக்கும் அந்த விஷயத்தை காட்டி இவன் கண்டுபிடிச்ச மெத்தட்ல சிந்தசைஸ் பண்ணா ஹீரோவோட பிளட்டை வச்சு வேக்சினை தயாரிக்க முடியும்னு சொல்லும்போது அந்த சீனியர் இவன் கண்டுபிடிச்சதை பார்த்து பொறாமப்பட்டு ஏதேதோ சொல்லி அந்த மெத்தட்லாம் ஒர்க் ஆகாதுன்னு சொன்னதும் அதை கேட்டு இவன் பயங்கரமா கடுப்பாகிறான். ஆனா இவங்க சோதனைக்கு தேவையான சப்ஸ்டன்ஸ் அந்த இடத்துல ரொம்ப கம்மியா இருக்கவும் பொறுப்பை நீ ஏத்துக்கிறியான்னு அந்த சீனியர் ரொம்ப திமிரோட கேட்க, யோ சொன்னா கேளியா, இதான் நமக்கு இருக்கிற கடைசி வாய்ப்புன்னு இவன் எவ்வளவு சொல்லியும் அதை அந்த கூமட்டை ஏத்துக்காம இவனை ஓரங்கட்டுறதுல குறியா இருக்கான். கூடவே அங்க இருந்த மத்த ஜூனியர்ஸ் எல்லாம் சீனியருக்கு சப்போர்ட் பண்ணவும் இவனால எதுவுமே பண்ண முடியாம போகுது. இப்ப அடுத்ததா அந்த பக்கம் நம்மளுங்க இருக்கிற இடத்த காட்டும் போது இவங்க அசந்து தூங்குனதுக்கு அப்புறம் அந்த மர்ம ஆசாமி வந்து நம்ம ஹீரோ இருந்த பெட்டியை செக் பண்ணிக்கிட்டு இருக்கா. அடுத்த நாள் விடிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம ஆளுங்க மூணு பேரும் அப்படியே பொடிநடையா நடக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்படி இவங்க ரொம்ப தூரம் நடந்து ஒரு காட்டு பகுதிக்கு வரும்போது விடிஞ்சது கூட தெரியாம ஜாம்பிங்கெல்லாம் நின்ன மேனிக்கு தூங்கிக்கிட்டு இருக்கா. இந்த மாதிரி பாதையில ரைடர்ஸோட பாதுகாப்புக்காக ஜாம்பிங்களை டைவர்ட் பண்ணக்கூடிய சவுண்டை எழுப்புறதுக்காகவே அங்கங்க ஏகப்பட்ட ஸ்பீக்கரை செட் பண்ணி வச்சிருக்காங்க. இப்ப ஹீரோயின் அதை யூஸ் பண்ணி அதுங்களை வேற பக்கம் டைவர்ட் பண்ணலாம்னு பாக்குறப்ப இவ அதை ஆன் பண்ண அடுத்த செகண்டே இவங்களை சுத்தி இருக்கிற ஸ்பீக்கர்லாம் காய்ச்சி மூச்சுன்னு கத்த ஆரம்பிக்கவும் என்ன நடக்குதுன்னு புரியாம ஹீரோயினே ஒரு பக்கம் மண்டையை பிச்சுக்கிட்டு இருக்க, இதுவும் அந்த மர்மாசாமி பண்ண சேட்டை தான் போல. இவங்க மாட்டிக்க போறத தூரத்துல இருந்து ரசிச்சு பாத்துக்கிட்டு இருக்கான். இப்ப இந்த சத்தம் கேட்டு ஜாம்பிங்க எல்லாம் இவங்களை விரட்ட ஆரம்பிக்கவும் கண்ணு முன்னு தெரியாம காட்டுக்குள்ள ஓடி தனித்தனியா பிரிஞ்சிடறாங்க. இதுல நம்ம ஹீரோயின் இருக்கிற பக்கம் ஏகப்பட்ட சாம்பிங்க வந்து சுத்து போட்டுட நல்ல வேலையா வேற பக்கம் ஓடின நம்ம டின் அங்கிருந்த ஒரு மெயின் போர்டை பார்த்துட்டு சவுண்டு வேற பக்கம் கேட்கற மாதிரி லைனை மாத்தி விட்டதும் ஜாம்பிஸ்லாம் அப்படியே டைவர்ட் ஆகி வேற பக்கம் ஓட ஆரம்பிக்குது. இந்த தைரியத்துல ஹீரோயின் லைட்டா வெளியே வரும்போது சடனா ஒரு ஜாம்பி பயங்கர வெறியோட இவன் மேல பாஞ்சு கடிக்க பார்க்க அந்நேரம் குறுக்க நம்ம ஹீரோ உள்ள வந்து கையை கொடுத்ததும் அது இவனை போட்டு செம கடி கடிச்சு எடுக்குது. இதால இப்ப இவன் உடம்புல வைரஸோட அளவு மட மட மடன்னு ஏறி எழுபத்தி ரெண்டு சதவீதத்துக்கு மேல போயிட அதோட சைடு எஃபெக்ட்ல ஆள் இன்னும் வெறியாகி அதை போட்டு பொலகாட்டு காட்டிட்டு அப்படியே மயங்கிரவும். அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஹீரோயினும் இவனும் ஒரு முகாம்ல இருந்த பிளாஷ்பேக்கை காட்டுறாங்க. அதுல நம்ம ஹீரோயின் ரொம்ப பயந்து போய் கவலையோட இருக்கும்போது நம்மால் அவகிட்ட இந்த பிரச்சனைலாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் நமக்குன்னு சொந்தமா தோட்டத்தோட ஒரு ரிசார்ட் கட்டி அதுல நாம ரெண்டு பேரும் மட்டும் சந்தோஷமா வாழலாம்னு ஆறுதல் சொல்லியிருந்திருக்கான். இப்ப இந்த விஷயத்த ஒரு கனவு மாதிரி பார்த்துட்டு ஹீரோ மயக்கத்திலேயே துடிக்கும் போது ஹீரோயின் அவனை ஆசுவாசப்படுத்திட்டு நேரா நம்ம டின் கிட்ட போறா. அப்ப நம்ம டின் ஏதோ உம்மரமா வேலை பார்த்துக்கிட்டு இருக்க எப்பவுமே இவங்கிட்ட கொஞ்சம் கடுகடுன்னு பேசுற ஹீரோயின் இப்ப கொஞ்சம் சாந்தமா இவனோட கடந்த காலத்தை பத்திலாம் விசாரிக்கும் போது இந்த பிரச்சனைக்கெல்லாம் முன்னாடி ஸ்கூல் டீச்சரா வேலை பார்த்திருக்கான்னு தெரிய வந்ததும் அதை வச்சே இவனை போட்டு பயங்கரமா கலாய்க்கிறா. ஆனா இவனோட கதையில இவன் பாசமா பார்த்துக்கிட்ட குழந்தைங்கெல்லாம் அந்த வைரஸால பாதிக்கப்பட்டு ரொம்ப கொடூரமா இறந்து போன விஷயத்தெல்லாம் சொன்னதும் அதை கேட்டு ஹீரோயினே கொஞ்சம் எமோஷன் ஆகிறா. ஒரு டீச்சரா இருந்ததுனாலயோ என்னவோ இவனுக்கு பேசிக்காவே வயலன்ஸ்ல பெருசா நம்பிக்கை இல்லை. ஆனா ஒரு கட்டத்துல துப்பாக்கி எடுத்து நாலு பேரை போட்டு தள்ளனாதான் இங்க சர்வை பண்ண முடியும்னு தெரிய வந்ததும் அதுக்கப்புறம் தான் வந்து இந்த ரைடர் வேலையில ஜாயின் பண்ணியிருக்கான். இதெல்லாம் கேட்கறப்ப ஹீரோயினும் அவனோட நல்ல கேரக்டரை புரிஞ்சுக்கிட்டு அவன் கூட கொஞ்சம் க்ளோஸ் ஆகுறப்ப இவங்களுக்குள்ள ஒரு அழகான நட்பு மலருது. சரி, இப்ப இந்த இடத்துல லேப்டாப்பை வச்சு என்ன பண்ணிட்டு இருக்கான்னு பார்த்தா இவனுக்கு கொஞ்சம் கம்ப்யூட்டர் நாலேஜ் அதிகமா இருக்கும் போல. அதை யூஸ் பண்ணி பாஸ் இவங்க கிட்ட கொடுத்துட்டு போன ஹார்ட் டிரைவை ஓபன் பண்ணிருக்க ஹீரோயினும் ரொம்ப ஆர்வமா அதுக்குள்ள என்ன இருக்குன்னு பார்க்கும்போது இந்த இடத்துல தான் அந்த வைரஸுக்கான ஆன்டிடோடு ஹீரோ உடம்புக்குள்ள இருக்குன்ற விஷயம் தெரிய வருது. இப்ப அதை பார்த்துட்டு ரொம்ப சோகமா ஹீரோ கிட்ட போறப்ப அவனுக்கு பழசெல்லாம் ஞாபகம் வந்துருச்சு போல. அதை பார்த்து செம்ம குஷியான ஹீரோயின் பேசாம நம்ம ரெண்டு பேரும் எங்கேயாவது போய் சந்தோஷமா இருக்கலாம்னு சொல்றா. ஆனா ஹீரோ ரொம்ப தெளிவா அந்த வைரஸுக்கான மாத்து மருந்தை கண்டுபிடிக்கணும்னு சொல்லும்போது எதுக்கு ஸ்டெயின் பண்ணிக்கிற, அதை பத்தி நம்ம விடிஞ்சதுக்கு அப்புறம் பேசிக்கலாம்னு அவனை ரெஸ்ட் எடுக்க சொல்லிட்டு போக இவ பேசினதெல்லாம் கேட்ட டின் இவளை தனியா கூட்டிட்டு போய் இதெல்லாம் ரொம்ப தப்புன்னு வார்ன் பண்றான். இதால இப்ப இவங்க ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி வாக்குவாதம் பண்ணிக்க இந்த பக்கம் நம்ம ஹீரோ இவ வச்சிருந்த அந்த கேமரா மூலமா இவங்களோட பழைய மெமரிஸ் எல்லாம் பார்த்துட்டு கையில இருக்கிற அந்த பிரேஸ்லெட்டை பார்க்கும்போது இவன் உடம்புல இருக்கிற அந்த வைரஸோட லெவல் கொஞ்சம் கொஞ்சமா கூடிக்கிட்டு இருக்கிறத பாக்குறான். ஒன்ஸ் அந்த வைரஸ் இவன் உடம்பு முழுக்க பரவிருச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் இவன் சாகிறது மட்டும் இல்லாம இவன் உடம்புல இருக்கிற ஆன்டிடோடையும் எடுக்க முடியாது. இது போக அந்த லேபை ரீச் பண்றதுக்காக ஹீரோயினும் இவன் கூட சேர்ந்து டிராவல் பண்ணா அவளோட உசுருக்கு ஆபத்துங்கிறதுனால இவன் பாட்டுக்கு யாருக்கும் தெரியாம சைலண்டா அங்கிருந்து கிளம்பிற. அடுத்த நாள் இவன் இல்லாததை பார்த்துட்டு ஹீரோயினும் இன்னும் பதறி அடிச்சுட்டு தேட ஆரம்பிக்கிறாங்க. இப்ப இந்த பக்கம் இவன் காட்டுக்குள்ள தனியா நடந்து போயிட்டு இருக்கும்போது அந்த மர்ம ஆசாமி சைலண்டா பின்னாடி வந்து இவனை கன் பாயிண்ட்ல மடக்க இவனுக்குள்ளதான் ஏற்கனவே ஒரு சாத்தான் தூங்கிட்டு இருக்கு. சோ அப்படியே அவன் சங்க பிடிச்சி மரத்தோட மரமா தூக்கி நிறுத்தவும் ஐயோ கொன்னு போடாதடா நானும் ஒரு சயின்டிஸ்ட் தானே சொல்லி இவனோட ஐடி கார்டை காட்டுறான். அதை பார்த்ததுக்கு அப்புறம் கொஞ்சம் பொறுமையா அவங்ககிட்ட என்ன ஏதுன்னு விசாரிக்கும் போது உனக்குள்ள இருக்கிற ஆன்டிடோடுக்காக தான் உன்னை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்ல இவன் சொல்றதுல நம்பிக்கை இல்லாம ஹீரோ கொஞ்சம் டவுட்டா பார்க்கவும், தம்பி நான் சொல்றதெல்லாம் உண்மை, இதுக்கு முன்னாடி தற்காலிக மருந்தா யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்த ஜீபென், அப்புறம் உன் கையில இருக்கிற பிரேஸ்லெட்டை கண்டுபிடிச்சது கூட நான் தானே சொல்றான். இருந்தாலும் ஹீரோ இதுக்கெல்லாம் ஆதாரம் குடியான்னு கேட்கும்போது, நடுக்காட்டுல ஆதாரம் கேட்டா எப்படியா கொடுக்க முடியும், என் லேப்ல இருந்த எல்லாருமே அந்த வைரஸால பாதிக்கப்பட்டாங்க, மிச்சம் இருக்கிறது நான் ஒருத்த மட்டும்தான், உனக்கு இன்னும் என் மேல நம்பிக்கை வரலன்னா நீ வேணா என் கூட அந்த லேபுக்கு வா, ஆனா அதை விட முக்கியமான விஷயம் இப்ப என்னோட உதவி உனக்கு தேவை, ஏன்னா அந்த வைரஸ் உன் உடம்புல கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சு சதவீதம் பரவிருச்சு, இப்படியே போனா நீயும் செத்துருவ, அதுக்கப்புறம் அந்த ஆன்டிடோடையும் எடுக்க முடியாதுன்னு சொல்லவும் ஹீரோவும் வேற வழி இல்லாம இவன் கூட சேர்ந்து டிராவல் பண்றதுக்கு முடிவு பண்றான். இதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே காட்டுக்குள்ள போறப்ப திடீர்னு ஒரு காட்டு மிராண்டி கும்பல் இவங்களை அடிச்சு போட்டு லாக் பண்ணிற, அதுல ஒருத்தன் ஹீரோ வைரஸால பாதிக்கப்பட்டிருக்கிறத பார்த்துட்டு இவனை கொல்ல பார்க்கும்போது கரெக்டா நம்ம ஹீரோயினும் டின்னும் வந்து அவங்கள போட்டு தள்ளி இவங்களை காப்பாத்திடுறாங்க. இப்ப ஹீரோயின் அந்த விஞ்ஞானியை பார்த்ததும், ஏன்டா நீ தானே அன்னைக்கு அந்த வேற ஹவுஸ்ல என்ன போட்டு தள்ள பார்த்தேன்னு காண்டாகும் போது ஹீரோ தடுத்து அவனோட ஐடி கார்டெல்லாம் காட்ட அப்பயும் அவன் மேல நம்பிக்கை இல்லாம ஹீரோயின் கொஞ்சம் சந்தேகத்தோட தான் பாக்குறா. இதுக்கடுத்து இவங்க போக வேண்டிய அந்த லேபை காட்டும் போது பெருசா என் மெத்தடு தான் சரின்னு வீரவசனால அந்த சீனியர் பேசினால அதை இப்ப ப்ரூவ் பண்றங்கிற பேர்ல இருந்த ஒரே ஒரு சப்ஸ்டன்ஸையும் வேஸ்ட் பண்ணி விட்டுடா. அதை பார்த்து கடுப்பான அந்த ஜூனியர் நீ எல்லாம் ஒரு சயின்டிஸ்டான அவனை கழுவி கழுவி ஊத்துறான். ஆனா அப்பயும் அந்த பையன் அடங்காம இன்னும் கொஞ்ச நாள் வெயிட் பண்ணி மாத்து மருந்தை கண்டுபிடிக்கலாம்னு சொல்லும்போது இதுக்கு மேல என்னத்தை புடுங்க போறேன்னு அந்த ஜூனியர் ஒரு பக்கம் பயங்கரமா கடுப்பாக அப்படியே அங்க கட் பண்ணி நம்ம ஆளுங்களை தான் காட்டுறாங்க. இவங்க ஆல்மோஸ்ட் இந்த லேபுக்கு பக்கமா வந்து தூரத்துல இருந்து பாக்குறப்ப மொத்த லேபும் கருக்கும்னு இருட்டா இருக்கவும் நாலு பேருக்குமே லைட்டா ஜெர்க் ஆகுது. இருந்தாலும் வேற வழி இல்லாம சைலண்டா அந்த இடத்துக்குள்ள போகும்போது இருட்டுக்குள்ள ஏகப்பட்ட சாமிங்க செஞ்சு வச்ச சில மாதிரி ஸ்லீப்பிங் மோட்ல நின்னுகிட்டு இருக்க ஒரு சின்ன சவுண்டு கூட கொடுக்காம மெதுவா போய்கிட்டு இருக்காங்க. அப்ப கூட வந்த அந்த கோளாறு பிடிச்ச சயின்டிஸ்ட் ஒரு கேனை மிதிச்சு சின்னதா ஒரு சவுண்டை போட்டதும் அடுத்த செகண்டே மொத்த சாம்பியும் படையெடுத்து இவங்களை விரட்ட ஆரம்பிக்க கண்டபடி அதுங்களை சுட்டு தள்ளிக்கிட்டு லேப் இருக்கிற அண்டர் கிரவுண்டை நோக்கி ஓட ஆரம்பிக்கிறாங்க. ஹீரோயினும் டின்னும் பின்னாடி வர சாம்பிஸை சமாளிச்சுக்கிட்டே மெதுவா முன்னோக்கி வந்துகிட்டு இருக்கும்போது ஹீரோவும் அந்த சயின்டிஸ்டும் வேகமா முன்னாடி போய் அங்கிருந்த ஒரு டோரை ரொம்ப கஷ்டப்பட்டு ஓபன் பண்ணி வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்க ரெண்டு பேருமே உள்ள வந்துடுறாங்க. ஆனா அந்த டோருக்கு உள்பக்கம் லாக் இல்லாம இருக்கவும் வேற வழி இல்லாம நம்ம டின் வெளியே போய் வெளிப்பக்கம் இருந்து அந்த டோரை லாக் பண்ணிக்கிறான். இதை பார்த்துட்டு நம்ம ஹீரோயின் ஒரு பக்கம் அப்படி பண்ணாதான்னு அவங்ககிட்ட பயங்கரமா கதறும் போது மனித இனத்தோட வருங்காலமே இப்ப உங்க கையில தான் இருக்குன்னு சொல்லி அந்த பக்கம் இருந்து வர சாமிங்களை வேற பக்கம் டைவர்ட் பண்ணி கூட்டிட்டு போக அதை பார்த்துட்டு இவ பயங்கரமா கதற கதற நம்ம ஹீரோ வந்து பாதுகாப்பா இவளை உள்ள இழுத்துட்டு போறான். இப்ப இவங்க மூணு பேரும் அந்த லேபுக்குள்ள போய் பார்க்கும்போது அங்க இருந்த சீனியர் ஜூனியர்னு எவனையுமே காணோம். இங்க இருந்தவங்க எங்கடா போனாங்கன்னு பார்த்தா அந்த சீனியர் பண்ண சேட்டையால கடுப்பான அந்த ஜூனியர் தனக்கு தானே அந்த வைரஸை இன்ஜெக்ட் பண்ணி ஜாம்பியா மாறி இருந்திருக்கான். அதுக்கப்புறம் என்ன நடந்திருக்கும்னு சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. இப்ப ஹீரோயின் இந்த விஷயத்தெல்லாம் அங்க இருந்த கேமரா மூலமா ரெக்கார்டான ஃபுட்டேஜை பார்த்துட்டு ஆஹா ஆல்ரெடி மிருகத்தோட குண்டுக்குள்ளதான் வந்திருக்கும் போலன்னு பீதியாகும் போது இந்த இடத்துல இன்ஃபெக்ட் ஆன அந்த நாலு பேரும் ரொம்ப கொடூரமா இவங்களை அட்டாக் பண்ண ஆரம்பிக்க அதுல ரெண்டு பேர் நம்ம ஹீரோவை போட்டு பயங்கரமா கடிக்கவும் இவனோட உடம்புல அந்த வைரஸோட அளவு கூடிக்கிட்டே போகுது. அப்ப அந்த சயின்டிஸ்ட ஒரு ஜாம்பி போட்டு பயங்கரமா பெரட்டிக்கிட்டு இருக்கும்போது அவனோட சட்டை விலகுனதுல ஏற்கனவே அவன் கடிபட்டு இருக்கிறத பார்த்து நம்ம ஹீரோயின் ஒரு பக்கம் மிரண்டு போக அவனை விட்டுட்டு அந்த சாம்பி இவளை அட்டாக் பண்ண பார்க்கவும் அதை போட்டு தள்ளிட்டு ஹீரோக்கு என்னாச்சுன்னு பாக்குறப்ப அவன் அங்க இருந்த ரெண்டு பேரையும் போட்டு தள்ளிட்டு வைரஸோட பாதிப்பை தாங்க முடியாம பயங்கரமா கத்திக்கிட்டு இருக்கான். ஃபைனலா அவன் உடம்புல தொண்ணூத்தெட்டு பர்சன்ட் அந்த வைரஸ் பரவுனதுனால ரெண்டு கண்ணுமே ரெட்டா மாதிரி நம்ம ஹீரோயினை முறைச்சபடி அவன் மெதுவா பக்கத்துல வந்துகிட்டு இருக்க அந்த வீணா போன சயின்டிஸ்ட் இவனை கொல்றதுக்காக துப்பாக்கியை கேட்கும்போது ஹீரோயின் அப்படியே அவனை கன் பாயிண்ட்ல முடக்கி இதுக்கெல்லாம் மெயின் காரணமே நீ தானே அவன் மேல செம்ம காண்டாகிறா. இவன் எதுக்காக இப்படி சொல்றான்னு பார்த்தா இவன் ரொம்ப நாளைக்கு முன்னாடியே கடிபட்டு இருந்திருக்கான். அதுக்கப்புறம் இவன் உயிரோட இருக்கணும்னு அந்த தற்காலிக மருந்து ஜீப்பனுக்காக இவங்களோட ஒவ்வொரு வேர் ஹவுஸையும் அட்டாக் பண்ணி அதை எல்லாத்தையும் காலி பண்ண வச்சதே இந்த பயப்புல தான். இப்ப ஹீரோயின் இந்த விஷயத்தை ரிவீல் பண்ணதுக்கு அப்புறம் தான் உயிரோட இருக்கணுங்கிறதுக்காக அவன் என்னெல்லாம் பண்ணானோ அதை எல்லாத்தையும் ஓப்பனா சொல்லி இன்கேஸ் நீ என்னை கொன்னுட்டா அதுக்கப்புறம் அந்த வைரஸுக்கான மாத்து மருந்து உங்களுக்கு எப்பவுமே கிடைக்காது. இவன் உடம்புல இருக்கிற வேக்சினை சிந்தசைஸ் பண்றதுக்கு இருக்கிற ஒரே ஒரு சயின்டிஸ்ட் இப்போதைக்கு நான் மட்டும்தான் சொல்ல இவங்களும் வேற வழி இல்லாம அவங்ககிட்ட இருந்து எடுத்த அந்த தற்காலிக மருந்து ஜீப்பனை கொடுக்குறாங்க. ஆனா அதுக்குள்ள அந்த பயபுலைக்கு வியாதி முத்தி போய் அவன் பாட்டுக்கு ஜாம்பியா மாற ஆரம்பிக்கவும் ஹீரோயின் கொஞ்சம் கூட யோசிக்காம அவன் மண்டையிலே சுட்டு போட்டு தள்ளிடுறா. அதே நேரம் நம்ம ஹீரோ உடம்புலயும் அந்த வைரஸ் கிட்டத்தட்ட தொண்ணூத்தொன்பது பர்சன்ட்டுக்கு பக்கமா பரவிக்கிட்டு இருக்கவும் இவன் பாட்டுக்கு பக்கத்துல இருந்த ஒரு ரூம்குள்ள போய் லாக் பண்ணிக்க, வேண்டாம் அப்படி பண்ணாத, நம்ம கிட்ட இப்ப நிறைய ஜீப்பன் இருக்கு, அதை யூஸ் பண்ணி கொஞ்ச நாளாவது நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா சந்தோஷமா இருக்கலாம்னு ஹீரோயின் பயங்கரமா கதறா. அதுக்கு நம்ம ஹீரோ அதால நமக்கு எந்த யூஸும் இல்ல, ஆனா என்னோட ரத்தம் கண்டிப்பா உன்னை காப்பாத்தும்னு சொல்லி இவனோட பிளட் சாம்பிளை ஒரு சின்ன வயல்ல எடுத்து கொடுத்துட்டு ரொம்ப கொடூரமா கண்ணெல்லாம் ரத்தம் ஒழுகி அப்படியே மயங்கி போக அந்த கொடுமையை பார்த்துட்டு ஹீரோயின் பயங்கரமா துடிச்சு போறா. இதுக்கப்புறம் வேற வழி இல்லாம அந்த சாம்பிள் எடுத்துக்கிட்டு அங்க இருந்த லேப்டாப்பை செக் பண்ணி பாக்குறப்ப அதோட ஸ்கிரீன்ல வைரஸுக்கான மாத்து மருந்தை பத்தி யாருக்காவது தகவல் தெரிஞ்சா இந்த லொகேஷனுக்கு வாங்கன்னு ஒரு மெசேஜ் வர ஆல்மோஸ்ட் அழிஞ்சு போன இந்த உலகத்துல மனித இனத்தை மீட்டு எடுக்கிறதுக்காக ஹீரோயின் அந்த லொகேஷனை தேடி போறா. அண்ட் இந்த இடத்துல தி பேக்கேஜுங்கிற அந்த கதையும் முடியுது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.
Da, da, da.